ஆலத்தம்பாடி கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருமாவளவன் பிறந்தநாளை ஒட்டி பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள், பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கியும் கொடியேற்று விழாவும் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் ஆலத்தம்பாடி கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் 62வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட துணை அமைப்பாளர் வீரகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் பி. தா. செல்வன், முன்னாள் மாவட்ட செயலாளர் மைக்கேல் ராஜ், நகர செயலாளர் சுகுமார், மாவட்ட அமைப்பாளர் ஸ்டாலின், முரசொலி மற்றும் ஜெயசீலன், பிரவீன், கபிலன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் மரக்கன்றுகள், உணவுப் பொட்டணங்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரண பொருட்கள் வழங்கி சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை பொறுப்பாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தொல் திருமாவளவனின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர்.